உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது, நம்மிடம் பசு எடுக்கிறவங்க கேள்வி பார்த்திங்கன்னா, எங்கள் கிட்ட பசுக்களுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது, நாங்கள் எப்படி இந்த பசுந்தீவன முறையை கொடுக்கறது அப்படின்னாங்க. பொதுவாகவே நாம் அந்த உம்பளச்சேரி இன பசுக்கள் மற்றும் காளைகளுக்கு நாம் கொடுக்கும் தீவனம் பார்த்திங்கன்னா கோஃபோர் பில்லுங்க. பசுந்தீவனம் பொறுத்த வரைக்கும் இந்த பில்லை பார்த்திங்கன்னா கருணையாக கிடைக்குங்க. கருணையாக ஊன்றி வைக்க வேண்டுங்க. மண் ஒரு அடிக்கு ஒரு அடி இந்த கருணையை ஊனி வைக்கணுங்க. கொஞ்சமாக இடவசதி இருக்கிறவங்க இந்த பில்லை கூட வளர்க்கலாங்க. எங்களால் இந்த பசுக்கள் மற்றும் காளைகளை பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு அழைச்சி செல்ல முடியலை, மேய்ச்சல் இடம் கிடையாது, எங்கள்கிட்ட இடம் குறைவு அப்படிங்கிறவங்க இந்த பில்லை வளர்க்கலாங்க. இந்த பில்லில் பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகங்க, சுனைத்தன்மை அப்படிங்கிறது மிக மிக குறைவுங்க. இந்த பில்லை பார்த்திங்கன்னா இரண்டு அடி வ வளர்ந்து வந்தோடனே பசுக்களுக்கு வெட்டி பசுந்தீவன முறையில் இதை கொடுக்கலாங்க. இந்த பில்லு பார்த்திங்கன்னா விதையாக கிடைக்காதுங்க, கருணையாக மட்டுமே கிடைக்குங்க. இந்த பில்லில் பார்த்திங்கன்னா அதிக புரதச்சத்து இருக்குங்க. இந்த பில் நமக்கு பார்த்திங்கன்னா எத்தனை வருடம் பலன் தரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருடம் நல்லா பலன் தருங்க, ஒரு மூன்றரை வருடம். இந்த பில்லை பார்த்திங்கன்னா காளைகள் மற்றும் பசுக்கள் முதல் தடவை சாப்பிடும்போதே ஒரு பில்லை கழித்து சாப்பிட்றதோ இல்லை பாதி சாப்பிட்டு பாதி வைக்கிறதோ அது மாதிரிலாம் எதுவும் பண்ணாதுங்க. முதல் தடவையே எல்லா பில்லையும் கரெக்டாக சாப்பிட்ருங்க. சினை பசுக்களுக்கு மட்டும் புதுசாக வைக்கக்கூடாதுங்க. புதுசாக அந்த சினை பசு இப்போ தான் அந்த கோஃபோர் பில்லை சாப்பிடுது அப்படின்னா அந்த பில்லை வைக்கக்கூடாதுங்க. ஏற்கனவே அந்த சினை பசு கறவையில் இருக்கும்போதே அந்த பில்லை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சினையிலையும் அந்த பில்லை சாப்பிடுது அப்படின்னா மட்டும்தாங்க அந்த பில்லை நீங்கள் வைக்கலாம். இப்போ புதுசாக கொண்டு போய் ஒரு சினை பசுக்கு வைக்கக்கூடாதுங்க. இன்னும் நாங்கள் இன்னும் பசுவை நல்லா போஷாக்காக வளர்க்கணும், நல்ல உடல்வாகோட நல்ல உடல்வாகில் நல்ல ஒரு போஷாக்கான தன்மையில் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடர் தீவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளறி எடுத்துக்கிட்டு நம்ம அந்த கோஃபோர் பில்லை பார்த்திங்கன்னா சாப் கட்டரில் கட் பண்ணி இதை அந்த அடர் தீவனத்தோடு மிக்ஸ் பண்ணி கலந்து இந்த பசுக்களுக்கு கலவையாக வைக்கணுங்க. இந்த முறையில் பார்த்திங்கன்னா பசுக்களுக்கு அதிக சத்து கிடைக்குங்க. ஒரு ஊக்கமாக நல்ல ஒரு உடல் வாகோட நல்ல அழுத்தமான உடல் அமைப்போடு வளருங்க. இந்த பில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு குறுகிய இடத்துல கூட வளர்க்கலாங்க. இரண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் பாய்க்கணுங்க. இல்லை எங்கள்கிட்ட அவ்வளவு தண்ணீர் வசதி கிடையாது அப்படிங்கிறவங்க ஒரு மூன்று நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் பாய்ச்சினா போதுங்க. இந்த பில்லில் பார்த்திங்கன்னா ஊன் என் அன்னைக்கு கருணை ஊன்றீங்கன்னா அந்த ஊன்ற நாள் மட்டும் உம்பளச்சேரி இன பசுக்களின் சாணம் போடலாங்க. உங்கள்கிட்ட சாணம் இருந்தாலும் போடலாங்க. இந்த சாணம் போட்டு வளர்க்குறதுல நல்ல ஒரு வளர்ச்சி தன்மை கிடைக்குங்க.
இந்த காணொலியிலே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய பசுக்கள்லாம் எவ்வளோ விரும்பி இந்த கோஃபர் பில்லை சாப்பிடுது அப்படின்னு. நல்ல ஒரு விருப்பமாக இந்த பில்லை கோஃபர் பில்லை சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மழைக்காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பசுக்கள் மற்றும் காளைகள் அதிகமாக மேய்ச்சலுக்கு செல்லாதுங்க மழைக்காலங்களில். அப்போது இந்த பில்லை நம்ம அறுத்து மாடுகள் கொடுக்கும்போது நல்ல ஒரு பசுந்தீவனமாக இருக்குங்க மழைக்காலங்களில். இந்த மாடுகள் வந்து இந்த மேய்ச்சலுக்கு செல்ல முடியாத மாடுகள் மழைக்காலங்களில் கூட இந்த பில்லை நீங்கள் கொடுக்கலாங்க, நல்ல பலன் தருங்க. நம்மிடம் தரமான உம்பளச்சேரி இன பசுக்கள் மற்றும் காளைகள், கிடேரிகள், ஜோடி காளைகள், ரேக்லா ரேஸ் காளைகள் கிடைக்குங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல காணொளியில் காண்போம். நன்றி.